இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ, நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது உரும்பிராய் சந்தி பிஓசியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிஓசி பேங்க் தாண்டின உடனே இடது கை பக்கம் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மருந்தக வீதியில் பிரதான வீதியிலிருந்து மூன்றாவது காணியாகத்தான் இருக்குது. விற்பனைக்காக இருக்கிற அந்த வீடு மூன்றாவது காணிக தான் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் அந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. பலாலி பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு மூன்றாவது காணியாகத்தான் இருக்குது. முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது காணியாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி இருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். மொத்தம் மூண்டகா பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இடைக்காலத்தில் கட்டப்பட்ட வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான விடயங்களை முதல் பார்ப்போம். முதலாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்ற விடயத்தை முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறு இந்த காணிக்கை இருக்குது. அதே நேரம் அந்த கிணறு அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற உரும்பிராய் பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடினுடைய அடுத்த பொதுவான விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய மதிலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு நான்கு பக்கத்தில் இரண்டு பக்கத்துக்கு முழுமையாக மதில் கிடக்குது. ஒரு பக்கத்துக்கு முழுமையான வேலியும் ஒரு பக்கத்துக்கு பகுதியளவான மதிலும் பகுதியளவான வேலியும் கிடக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் அதனுடைய தோற்றத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வீடு சம்பந்தப்பட்ட உள்ளுக்கு இருக்கிற பயன் தர விடயங்களை பார்க்கறதுக்கு முதல் இந்த வீட்டுக்கு வெளியில் இருக்கிற தோற்றத்தை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய தோற்றத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய பின்பக்க தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த மூண்டகா பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த இடைக்கால வீட்டை சுற்றி இந்த வீட்டுக்குரிய காணிகளில் நிறைய பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்குது. அதாவது தேசி, மா, பலா அப்படி என்று சொல்லி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பயன் தரும் மரங்கள் இந்த காணிகை, இந்த மூண்டகா பரப்பு காணிகை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் நிற்கிது. அதே நேரம் நீண்டகால பயன் தரு வேப்ப மரங்களும் இந்த மூண்டகா பரப்பு காணிகை நிற்கிது. அதனுடைய தோற்றங்களையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய பின்பக்க தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தோற்றத்தை பார்த்துட்டு இந்த வீட்டினுடைய உள் தோற்றத்தை நாங்கள் பார்ப்போம்.
முதலாவது இந்த வீட்டினுடைய முன்பக்க தோற்றத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் அந்த வீட்டினுடைய ஹோல் தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஹோலோட இணைந்து மூன்று அறைகளும் ஒரு கிச்சனும் இருக்குது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த மூண்டகா பரப்பு காணியையும் இந்த இடக்கால வீட்டையும் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். இது விற்பனைக்கு இருக்குது அப்படின்ற விவரம் மட்டும்தான் உரிமையாளரால் தரப்பட்டிருக்குது. விலை நீங்கள் நேரடியாக உரிமையாளர் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்த பின் விலை பேசி கதைச்சு வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற உரிமையாளர் அப்படின்ற இலக்கத்தோட கதைச்சிங்களான்னு சொன்னால் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த மூண்டகா பரப்பு காணியையும் இந்த இடக்கால வீட்டையும் நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர் இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வீட்டை காணியை அதே நேரம் கடைகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடய விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, வாங்க போகிறீங்களோ என்று சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்லது சட்டத்திறனியூடாகவோ நன்றாக சோதித்து பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் இந்த விஷயத்தை சொல்கிறது, இந்த வீடியோலையும் வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இந்திய வீடியோ பதிவை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.